என்னங்க தூக்கம் வருதுங்க. நீங்க இன்னுமா நாடகம் எழுதி முடிக்கல?
இல்ல, இப்பதான் கிளைமேக்ஸ் எழுதிக்கிட்டு இருக்கேன். என் கதையோட நாயகி பிரியா தன் கணவனை விட்டுட்டு காதலனோட ஊரை விட்டு ஓடி போகலான்னு முடிவெடுக்கிற கட்டத்தை இப்ப எழுதிக்கிட்டு இருக்கேன்.
என்னது பிரியாவா? வேற பேரே கிடைக்கல உங்களுக்கு?
எனக்கு பிரியமான பேர் தானே வைக்க முடியும். நீ வேணா இதயத்தை தொட்டு பாரு, பிரியா பிரியா பிரியான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். சரி சரி, டிஸ்டர்ப் பண்ணாத, மூட ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு.
அப்படியா? சரி, அப்ப நான் தூங்குறேன். ஆனா நடு ராத்திரில மட்டும் என்ன டிஸ்டர்ப் பண்ணீங்க அவ்வளவுதான்.
ஏய் பழி வாங்காதடா, எழுந்துரு. நான் சொல்றேன், நீ எழுதுறியா?
வேணாப்பா, எனக்கு இந்த டிராமா கதையெல்லாம் வேணாம், நீங்களே எழுதுங்க.
பிளீஸ்மா, கை வலிக்குது இல்ல, ரெண்டே ரெண்டு பக்கம் தானே, எழுந்துரு, நான் சொல்றேன்.
ம்
இப்படி.
ம் சொல்லுங்க.
அவள் கணவனா காதலனா என்று முடிவு செய்தாள்.
ம்
தன் காதலன் முரளியுடன் இருந்த கடந்த கால நாட்கள்
ஆ
அவள் மனதில் திரைப்படம் போல் ஓடியது. எழுந்தாள், சிந்தித்தாள். உறுதியான ஒரு முடிவுடன் தன் கணவனுக்கு கடிதம் எழுதினாள்.
ம் அப்புறம்
பேஜ திருப்பு. இப்பதான் கடிதமே எழுத ஆரம்பிக்கிறான். அன்புள்ள கணவருக்கு உங்கள் மனைவி எழுதி கொண்டது. என்னம்மா சொல்லிக்கிட்டே இருக்க, சும்மா இருக்க?
போர் அடிக்குதுங்க, தூக்கம் வர வருது.
ஐயோ பிளீஸ் பிளீஸ் டா கண்ணா, இந்த ஒரு பக்கம் மட்டும் எழுதுமா, ஒரே பக்கம் தானே, பிளீஸ் பிளீஸ்.
இதுக்கு மேல எழுத மாட்டேன், இதுதான் கடைசி.
என் கதையிலையும் இதுதான் கடைசி கட்டம். அன்புள்ள கணவருக்கு உங்கள் மனைவி எழுதியது. என் தந்தை வற்புறுத்தியதால் தான் உங்களை நான் திருமணம் செய்து கொண்டேன். இனியும் உங்களை நான் ஏமாற்ற விரும்பவில்லை. நம் திருமணத்திற்கு முன்பு நான் காதலித்த முரளியுடனே வாழ விரும்புகிறேன். இதுவரை என் மேல் வைத்திருந்த அன்புக்கு நன்றி. தயவு செய்து இனி என்னை தேட வேண்டாம். இப்படிக்கு பிரியா.
இப்படிக்கு பிரியா. அப்புறம் என்ன விளையாடுறீங்களா?
பக்கத்து திருப்பு.
ம்
ம், விளையாடத்தான் போறேன்.
ம்
பிரியா டார்லிங்,
வாங்க. இப்பதான் வருதா? மணி ஒன்பது ஆச்சு. ஏன் இவ்வளவு லேட்டு?
இங்க பாரு.
என்னங்க இவ்வளவு பூவா? தலையில வைக்கிறதுக்கா இல்ல கடை வைக்கிறதுக்கா?
உன்னை அலங்காரம் பண்ணி பார்க்க போறேன். டெய்லி உன்னை புடவையிலே பார்த்துக்கிட்டு இருக்கனா, ஃபார் அ சேஞ்ச் இந்த பூவையே புடவையா சுத்தி இந்த பூவையை பார்க்க போறேன்.
ஆசை பாரு. வர வர நீங்க டிராமா ரிஹர்சல்னு ரொம்ப கெட்டு போயிட்டீங்க. எனக்கு இங்க பொழுதே போக மாட்டேங்குதுங்க. வீட்டுல தனியா இருக்கிறதுக்கு போர் அடிக்குது. என்னையும் உங்க ரிஹர்சல் கூட்டிட்டு போக கூடாதா?
ரிஹர்சலா? No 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 no. வேணும்னா ஒண்ணு பண்ணு, உனக்கு போர் அடிச்சா நீயும் ஆபீஸ் வந்துரு. ஆபீஸ்லயே செப்பரேட்டா ஒரு பெட் போட்டுறேன். ஆபீஸ் வேலை பார்த்த மாதிரி இருக்கும், அப்படியே உன்னையும்.
ரொம்ப மோசம்.
பிரியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நானும் டிராமால ஆக்ட் பண்ண போறேன்.
முதல்ல நீங்க நாடகம் தான் எழுதிட்டு இருந்தீங்க, இப்ப நடிக்க வேற போறீங்களா? ஏற்கனவே மூஞ்சி ரொம்ப அழகு, இதுல நடிப்பு வேற. பாவம் ஜனங்க.
ம், எழுதுறதோட நிறுத்தலாம் தான் நினைச்சேன். ஆனா அந்த கேரக்டரை நான் செஞ்சா தான் நல்லா இருக்கும். எப்படி என் வேஷம்?
நீங்களும் உங்க வேஷமும். ஐயோ, வாங்க சாப்பிட போலாம்.
பிரியா,
ஐயோ, என்னங்க இது? யாராவது பாத்துட்டு போறாங்க.
கம்.
என்ன இன்னைக்கு ஐயா வரும்போது செம மூட்ல வந்திருக்கீங்க?
இல்ல பிரியா, டிராமா ரிஹர்சல் நடிச்சுக்கிட்டு இருந்தேனா திடீர்னு உன் ஞாபகம் வந்துருச்சு.
ஆ,
அதான் உடனே ஓடி வந்துட்டேன். இந்த வேஷத்துல நான் எப்படி இருக்கேன்?
உங்களை அடையாளமே தெரியல, அசிங்கமா இருக்கீங்க.
உண்மையாவா சொல்ற?
பின்ன டிராமாவுல நடிக்கிறதுக்கு உங்களுக்கு இந்த தாடிக்கார வேஷம் தானே கிடைச்சது? ஐயோ, இந்த தாடியை பார்த்தாலே எனக்கு அலர்ஜியா இருக்கு.
இந்த வேஷத்துலதான் கதையே இருக்கு.
கதையாவது மண்ணாங்கட்டியாவது, இந்த வேஷமே கன்றாவியா இருக்கு.
Thank you. இதுதான் என் நடிப்புக்கு கிடைச்ச முதல் வெற்றி.
வெற்றியோ தோல்வியோ, முதல்ல இந்த தாடியை எடுங்க.
Good evening miss Muthuraj. ஆமா, என்ன கார் ரிப்பேர் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
மிஸ்டர் பிரபு, நானும் சாதாரண மெக்கானிக்கா இருந்தவன் தான். கடுமையா உழைச்சி படிப்படியா முன்னேறி இப்ப இந்த ஒர்க் ஷாப்புக்கே ஓனரா இருக்கேன். எப்பவுமே பழச மறக்க கூடாது. ஆமா, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, என்னோட கார்ல பெட்ரோல் டேங்க் கிடைக்குது. அர்ஜென்ட்டா ஒரு போர்ட் மீட்டிங் வேற போனோம். அதான்.
வேணும்னா உங்க காரை விட்டுட்டு போங்க. T N A sixty nine eight car இருக்கு, எடுத்துட்டு போங்க.
Okay, very kind of you miss Muthuraj.
No mention. Anandaraj, spanner எடு.
Priya darling,
என்னங்க இது, இன்னுமா அந்த தாடி விஷயத்தை விடல?
இவ்வளவு நாள் ரிஹர்சல் நடந்தது, இன்னைக்கு தான் நாடக அரங்கேற்றம். ஆமா, இன்னுமா நீ ரெடி ஆகல?
என்னது நானா? நான் வரல. இந்த நாடகம் வேஷம் எல்லாம் உங்களோடயே இருக்கட்டும்.
நீ வராம நாடகமா? என் நடிப்பை பார்த்து நீ அசந்து போக போற. Come on, go up, come on, please please, come on up.
ம்ஹும். ஐயோ நான் வரல. ஐயோ உங்களோட பெரிய தொல்லை.
ஆ பிரியா, என் சூட்கேஸ்ல டிராமா ட்ரெஸ்லாம் இருக்கு, மறக்காம கொண்டு வா.
ம் வாங்க போல.
Come on, come.
என்னங்க டிராமா போலன்னு சொல்லிட்டு ரூட் மாதிரி வந்திருக்கீங்க?
ரூட் மாறி தான் வந்திருக்கேன்.
என்னங்க ஒரு மாதிரியா பேசுறீங்க?
பிரியா, நீ என்ன பிரியற நேரம் வந்துடுச்சு, புரியல? இப்ப நான் உன்னை கொல்ல போறேன்.
ம், விளையாடுறீங்களா? உங்க நடிப்பு திறமையை நாடக மேடையில காட்டுங்க. வாங்க போலாம்.
பிரியா, நான் உண்மையத்தான் சொல்றேன். உன்னை கொல்லத்தான் இவ்வளவு நாள் காத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளவு நாள் நடந்தது ஒத்திகை, இன்னைக்குதான் அரங்கேற்றம். உன்னால நம்ப முடியல, யாருமே நம்ப மாட்டாங்க. உங்ககிட்ட அன்பான கணவனா நான் நடந்துகிட்டது அக்கம் பக்கத்துல இருக்கவங்களை நம்ப வைக்கிறதுக்காக நான் போட்ட வேஷம். நான் நாடகம் எழுதுந்தா சொன்னது, அதுல நடிக்கிறதுக்காக தாடி ஒட்டி வேஷம் போட்டது எல்லாமே உன்னை கொல்றதுக்காக நான் போட்ட திட்டம். நீ ஒரு தாடிக்காரனோட தொடர்பு வச்சுட்டு அவனோட ஓடி போயிட்டதா ஊரை நம்ப வைக்கதான் நான் தினமும் இந்த வேஷத்துல வந்தேன். அன்னைக்கு என் நாடகத்துக்காக உன் கைப்பட எழுதின லெட்டரை நான் போலீஸ்ல கொடுத்துருவேன். யாருமே என்ன சந்தேகப்பட மாட்டாங்க. உன்னை ஆள வச்சு கொல்றதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. பட் அது ஓல்ட் ஸ்டைல். அது மட்டும் இல்ல, அவசரப்பட்டு கொன்னுட்டு கம்பி என்றதுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல. இது ஒரு மாஸ்டர் பிளான். லுக், இன்னைக்கு ஆகஸ்ட் எட்டு. இந்த தேதியில உன்னோட தாடிக்கார காதல உனக்கு லெட்டர் எழுதின மாதிரி எழுதி அதை உன்னோட பீரோல வச்சிருவேன். போலீஸை பொறுத்த வரைக்கும் அந்த தாடிக்காரனை தேடி இந்த கேஸையே க்ளோஸ் பண்ணுவாங்க.
என்னங்க நீங்க சொல்றதை என்னால நம்ப முடியலைங்க. நீங்க தான் உலகம் நம்பிட்டு இருக்கீங்க.
இந்த பொம்பளைங்களே இப்படித்தான், உண்மை எது வேஷம் எதுன்னு தெரியாம புருஷன் தான் உலகம் நினைச்சுக்கிட்டு இருக்க மென்மையான இதயம் படைச்சவங்க.
என்னங்க என்ன விட்டுடுங்க. என்ன ஏன் கொலை செய்ய துடிக்கிறீங்க?
பணத்துக்காக.
பணத்துக்காகவா? என்னை விட்டுடுங்க பிளீஸ். என் சொத்தையே எழுதி தந்துடுறேன்.
சொத்து சொத்து கிடைச்சா மட்டும் போதுமா? என் மனசுக்கு பிடிச்சவோட வாழ வேண்டாமா? இத்தனை நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கையில என் உடல் மட்டும்தான் உங்ககிட்ட இருந்தது. ஆனா என்னோட மனசு நான் என்னைக்கோ முடிவு செஞ்ச அந்த ஆஷா கிட்ட இருந்தது. முதல் மனைவி நீ உயிரோட இருக்கப்போ நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா சட்டம் என்ன கோர்ட்டுக்கு இழுத்துரும். அதனால்தான் நான் உன்னை கொல்ல போறேன். அவன் அவன் கொல்றதுக்கு என்னென்னமோ காரணம் சொல்லுவான். ஆனா நான் உன்னை கொல்றதுக்கு இதுதான் காரணம்.
வேண்டாங்க, உங்களை தெய்வமா நினைச்சிட்டு இருந்தேன். உங்களை மாதிரி புருஷன் கிடைக்க நான் பாக்கியம் செஞ்சவன் நினைச்சிட்டு இருந்தேங்க.
இப்போ நீ பாக்கியம் செஞ்சவதான். சுமங்கலியா சாகணும் தான் எந்த பொண்ணுமே ஆசைப்படுவா. அந்த வகையில நீ ஒரு அதிர்ஷ்டசாலி. சுமங்கலியா மாத்திரம் இல்லாம அந்த புருஷன் கையாலேயே சாக போற அதிர்ஷ்டம் உன்னை தவிர வேற யாருக்குமே கிடைக்காது.
வேண்டாங்க, வேண்டாங்க.